வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய சமந்தா நயன்தாரா அவங்கள பற்றி தான் பேச போகிறேன். என்னடா சமந்தா பற்றி நயன்தாரா பற்றி என்னங்க பேச போகிறீங்க அப்படின்னு நியூஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? பெருசாக ஒன்றும் இல்லை. அதாவது ரெண்டு பேரும் வந்து ஒரு ட்வீட் வந்து சில ட்வீட்கள் பண்ணாங்க. அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து அப்போஸ் பண்ணி பெரிய பெரிய வார்த்தைகளாக பேசி அவங்கள வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டார். ஸோ இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ மாதிரி போயிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு நடந்ததுன்னா, நம்மளுடைய சமந்தாக்கு தான் வந்து நடந்தது. சமந்தா வந்து என்ன ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா, அதாவது நெபுலைசர் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது இந்த தண்ணி ஊற்றி அதில் வந்து மருந்து மிக்ஸ் பண்ணி அது எவாப்ரேட் ஆகும்போது அந்த ஆவி பிடிக்கிறது அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி வந்து மெடிசன் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நெபுலைசர் அப்படிங்கிறது. இந்த நெபுலைசரில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா, ஹைட்ரஜன் பெராக்சைடை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை இந்த நெபுலைசரில் இது பண்ணிட்டு நம்ம அதை வந்து சுவாசிச்சு அந்த எவாப்ரேட் ஆகி வரும் இல்லையா, அதை வந்து சுவாசிக்கணும். சுவாசித்தா நம்மளுக்கு வந்து அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கிளியர் ஆகும். லைக் ஒரு ஒரு சளி பிடிக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வைரஸோ அப்படி இருந்ததுன்னா, புதுசாக ஏதாவது வைரஸ் வந்தால் கூட உங்களுக்கு வந்து அது கிளியர் ஆகிடும். ஒரு மேஜிக் மாதிரி இது வந்து ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாங்க. அது போட்டது மட்டும் இல்லாமல் அது யார் வந்து இவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்களோ அந்த டாக்டரையும் வந்துட்டு டேக் பண்ணி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாங்க. இந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு ஒரு டாக்டர், அதாவது வெப்சைட் சோசியல் வெப்சைட்லலாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு டாக்டர், அவர் வந்து ஃபிலிப்ஸ் அப்படின்னு அவரோட பேர், லிவர் டாக்டர் அப்படின்னு சொல்லினா ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். லிவர் டாக்டர் அப்படிங்கிறது அவருடைய ஐடி பேர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இவங்க சொல்கிறது வந்து ரொம்ப ராங்கான ஒரு விஷயம், இது வந்து பண்ணவே கூடாது, இது ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்போஸ் பண்ணி இதெல்லாம் போட்டிருக்கார், போஸ்ட்லாம் போட்டிருக்காரு. ரிப்ளை பண்ணுவோம் இல்லையா, நம்ம நம்ம நிறைய நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணுவோம்ல, அது மாதிரி அவருமே பர்சனலாக அவருடைய வெப்சைட்டில் சோசியல் வெப்சைட்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி சமந்தா சொன்னது தப்பு, இவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து மெடிக்கல் நாலேஜ் இல்லை, அதாவது அவர் சொன்ன வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்ஸாக சொன்னார், அதாவது மெடி மெடிக்கல் நாலேஜ் இல்லை, இவங்க சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இந்த போஸ்ட் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், இது தவறான ஒரு கைடன்ஸ், இது பண்ணக்கூடாதுன்னு சாஃப்டாக சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு அவர் வந்து என்ன சொன்னார், இந்த மாதிரி போடக்கூடாது, இந்த நாட்டில் வந்து அதுக்கு இதை வந்து பார்க்குறவங்க யாருமே இல்லையா, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா, இப்படி வந்து ஃபேமஸாக இருக்கிறவங்க இப்படி ஒரு போஸ்ட் போடுறாங்களே, இது மக்களுக்கெல்லாம் வந்துட்டு இது வந்து ஒரு பாதகமாக முடிஞ்சிடாதா, நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்களே, இவங்களை வந்து ஒன்று வந்து கைது பண்ணுங்க, இல்லைன்னா இவங்களை வந்து கண்டித்து இந்த போஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ண போறீங்க அப்படி இப்படின்னு நிறைய வந்து அவர் பெரிய ஒரு போஸ்ட்டாக போட்டு விட்டார். இதை வந்து பார்த்த சமந்தாக்கு வந்து உடனே வந்து கோவம் வந்துச்சு. ஏன்னா அப்படின்னு அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது இல்லையா, சரி தப்பாகவே இருக்கட்டும், அவங்க சொன்னது தப்பாகவே இருக்கட்டும், அப்போ நீ ஒரு டாக்டராக இருக்கிற ஒருத்தர் வந்து தப்பாக ஒரு மெடிசின் சொல்கிறாங்கன்னா நீ என்ன பண்ணணும், சாஃப்டாக சொல்லணும், இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லணும், இல்லை மறுப்பு செய்தி போடுங்க, இது தப்பு, இதை வந்து ஃபாலோ பண்ணாதீங்கன்னு போடுங்க அப்படின்னு சொல்லலாம், இதில் வந்து அந்த போஸ்ட் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி வந்து இவங்களை வந்து கைது பண்ணுங்க, இவங்களை வந்து ஜெயிலில் போடுங்க அப்படின்லாம் பேசுகிறது வந்து தேவையில்லாத வார்த்தை அப்படின்னு தான் எனக்குமே தோணுது. ஸோ எனக்கே அப்படி இருந்ததுன்னா சமந்தாக்கு எப்படி இருக்கும்? சமந்தா வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதாவது நான் வந்து ஒரு போஸ்ட் போட்டேன், அது ஒரு டாக்டர் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ண போஸ்ட்டு தான் நான் போட்டேன். அந்த டாக்டரையுமே நான் அங்கே வந்து டேக் பண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் அந்த டாக்டர்கிட்ட கேட்க வேண்டியது தானே, என்ன எதுக்கு நீங்கள் வந்து ஜெயிலில் பிடிச்சி போடணும் அப்படி இப்படி நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டாங்க. அதுக்கு வந்து அந்த டாக்டர் வந்து என்ன ரிப்ளை பண்ணார் அப்படின்னா, நீங்கள் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னே நீங்கள் புரிஞ்சிக்கல, நீங்கள் போட்டது தான் சரிங்கிற மாதிரியே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களோட மெசேஜுக்கெலாம் நான் இனிமேல் ரிப்ளை பண்ண மாட்டேன், நீ என்ன போஸ்ட்டு போட்டாலும் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன், எதையுமே கண்டுக்க மாட்டேன், மக்களும் எதையும் கண்டுக்க மாட்டாங்க, மக்களுக்கு வந்து ஹெல்ப்பே தேவையில்லை, அந்த மாதிரி ஒரு லைன் போட்டிருந்தார். அது ஹெல்ப்பே தேவையில்லாத ஹெல்ப் ஹெல்ப்பே ஏற்றுக்காத மக்களுக்கு நம்ம எப்படி போய் ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் போட்டு அந்த பிரச்சனையை வந்து முடிச்சிருந்தாங்க. இப்போ தான் அந்த மாத தொடக்கத்தில் அந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து வேறு எதுவும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போஸ்ட் போட்டுக்கிட்டாங்க. அது கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு சமந்தா வந்து டேண்டிலியன் ரூட்ஸ் பற்றி போட்டிருந்தாங்க. டேண்டிலியன் ரூட்ஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, மெயின்லி ஃபார் நல்ல டைஜஷனுக்கு, நல்ல டைஜஷன் இருக்கிறதுக்காக வந்து டேண்டிலியன் ரூட்ஸ் வந்து அதை பொடி பண்ணி நிறைய இப்போ சேல்ஸ்லாம் ஆகுது. ஸோ அதை பற்றி ஒரு பதிவு வந்து சமந்தா போட்டிருந்தப்பவும் இதே டாக்டர் வந்து அதை வந்து அப்போஸ் பண்ணார். இது வந்து நீ போடக்கூடாது, இது வந்து தப்பானது அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ் பண்ணார். ஆனால் வந்துட்டு டேண்ட்லியன் ரூட்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க இப்போல்லாம் வந்துட்டு அது ரொம்ப ப்ராப்ளமாக தான் இருக்குது. இது வந்து தப்பு அப்படிங்கிறது வந்து இது எங்கேயுமே ப்ரூவ் ஆகலை அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுகிறாரு. ஏன்னா வந்துட்டு இவர் வந்து பேசுகிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மெடிசின் தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. ஆயுர்வேதா அந்த மாதிரி மெடிசின்லாம் வந்துட்டு எடுத்துக்கூடாது, அல்டர்னேட்டிவ் மெடிசின்லாம் இப்போ வந்து இது பண்ணுறாங்க இல்லையா. நார்மலாக வந்து அலோபதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எந்த டாக்டரை பார்த்தாலுமே அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் தான் கரெக்டு அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் ஆயுர்வேதாக்கு போனீங்கன்னா ஆயுர்வேதா தான் கரெக்டும்பாங்க, ஹெர்பலில் போனீங்கன்னா ஹெர்பல் தான் கரெக்டும்பாங்க, அதே மாதிரி அலோபதிக்கு போனீங்கன்னா அலோபதி தான் கரெக்டு, இதெல்லாம் தப்பு அப்படிம்பாங்க. ஸோ இதை மாதிரி பேசக்கூடியது தான் வந்து டாக்டரோட குணமாக இருக்கும். நார்மலாகவே நம்ம பார்க்குற டாக்டர்ஸ் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ இந்த டாக்டரும் அப்படி தான். அலோபதினா அலோபதி மருந்து தான், இவர் வந்து அலோபதி டாக்டர். ஸோ அலோபதி தான் வந்து சரியான மருந்து, அதுலேயும் மெடிசின்ஸ் வந்து டாக்டர்ஸை கேட்டு தான் எடுக்கணும், நீங்கள் எப்படிலாம் இது பண்ணக்கூடாது அப்படின்றாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் இப்போ வந்து டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்டர்னேட் மெடிசின் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டெவலப் ஆகிட்டு வருது. அதாவது என்ன அப்படின்னா, அலோபதியும் வேணாம், ஹெர்பலும் வேணாம், ஆயுர்வேதிக்கும் வேணாம், நாங்கள் எதையாவது மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு நாங்கள் எங்களுக்கு சரியானா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து அல்டர்னேட் மெடிசின் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து டெவலப் ஆகிட்டு வருது. இதை வந்து சாதாரணமாக பண்ணல, ரிசர்ச் பண்ணி தான் அல்டர்னேட் மெடிசின் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ சமந்தா வந்து இந்த அல்டர்னேட் மெடிசினை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது நம்மளுக்கு தெரியும். அதெல்லாம் வந்துட்டு அவங்க ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு வந்து நார்மல் மெடிசின் அப்படிங்கிறது அவங்களுக்கு யூஸ் ஆகாமல் போகிறப்போ, சரி எதையாவது சாப்பிட்டா நம்மளுக்கு இது சரியாயிடாதா அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வர்றப்போ இந்த அல்டர்னேட் மெடிசின் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்கு. அதை தான் வந்து இவங்க சமந்தா வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து மக்களுக்கு வந்து கெடுதல் ஆயிரும், மக்களுக்கு வந்து டேஞ்சர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த மாதிரிலாம் பேசணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நம்ம தான் இருக்கோம், நம்ம ஒரு ஆயுர்வேதாவில் போகிறோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு க்யூர் ஆகுதுன்னா நம்ம என்ன செய்வோம், ஸ்டேட்டஸில் போடுவோம், எனக்கு இங்கே போனேன்ப்பா, இந்த டாக்டர்கிட்ட போனேன் எனக்கு க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். அதை பார்த்த உடனே எல்லாரும் நானும் பண்ணுறேன்னா இப்போ இறங்கிட போகிறாங்களா? நான் கிடையாது, டாக்டர்கிட்ட போய் கேட்டு கன்சல்ட் பண்ணி தான் எடுப்பாங்களே. ஸோ அது வந்து ஒரு தவறான விஷயம். ஜெயிலுக்கு அனுப்புங்கன்னு சொல்கிற அளவுக்கு தவறான விஷயமா எனக்கு தோணலை. ஸோ அந்த மாதிரி டாக்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது வந்து மேபி சமந்தா மேலே அவருக்கு ஏதாவது வேறு காழ்ப்புணர்ச்சியாக இருக்கலாம், இல்லை அவர் சமந்தா ஹேட்டராக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அதே டாக்டர் வந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காரு இந்த ரெண்டு நாளில் அப்படின்னா, நயன்தாரா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா செம்பருத்தி டீ பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. செம்பருத்தி டீ அப்படிங்கிறது வந்து கெடுதலான விஷயம்லாம் கிடையாது. நம்மளுடைய ஆயுர்வேதாவில் வந்து போய் பார்த்தோன்னா செம்பருத்திக்குன்னு தனியாக மருத்துவ குணங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ செம்பருத்தி டீ அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். அவங்க வந்து நார்மலாக என்ன போட்டிருந்தாங்க, இது வந்து டைஜஷனுக்கு யூஸ் ஆகும், உடம்பு வந்து குளிர்வுக்கும், ஹை பிளட் ப்ரெஷரை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு இது மாதிரி ட்வீட் மாதிரி போட்டிருந்தாங்க. இவர் வந்து நம்மளுடைய லிவர் டாக்டர் அங்கே போய் என்ன பண்ணார், இதெல்லாம் வந்து தப்பு, இதெல்லாம் வந்து ப்ரூவே ஆகலை, ப்ரூவ் பண்ணாத ஒரு விஷயத்த நீ எப்படி தான் வந்து நீங்கள் வந்து பிரபலமாக இருந்துட்டு இதெல்லாம் போட்டு வைக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதாவது அவர் அலோபதி டாக்டர் அப்படிங்கிறதுக்காக செம்பருத்தியில் வந்து மருத்துவ குணமே இல்லை, அது ப்ரூவ் பண்ணலை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதாவது நம்ம ஆயுர்வேதாவில் இருக்கிற அந்த நூல்கள் எல்லாம் புக்ஸ் எல்லாம் எடுத்து படித்தாலே நம்மளுக்கு தெரியும். படிக்காமல் கூட நம்ம வீடுகள்லேயே நிறைய பேர் தாத்தா பாட்டிகள்லாம் சொல்லியிருப்பாங்க. எங்கள் வீட்லேயுமே கூட எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க, செம்பருத்தி அப்படிங்கிறது வந்து சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பூ பூக்குறதுக்கு முன்னாடி அந்த மொட்டு வந்து கொஞ்சம் விரிஞ்சு வரும் இல்லையா, ஸோ அதை அப்படியே எடுத்து வந்து சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பர்சனலாக சொன்ன விஷயம். இது வந்து யூட்ரஸுக்கும் ரொம்ப நல்லது. எப்படி நல்லதுன்னா, செம்பருத்தி வந்து உடம்புக்கு குளிர்ச்சியான ஒரு விஷயம், ஆயுர்வேதால அதுதான் சொல்லியிருக்கு பேசிக்காக. அதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பேசிக்காக என்ன அப்படின்னா உடம்புக்கு தேவையில்லாத உஷ்ணங்கள் இருக்கு இல்லையா, தேவையில்லாத வெப்பங்களை எல்லாம் உடம்புல ஏற்படாமல் பண்ணி அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகளெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் நம்மளுடைய செம்பருத்தி பண்ணும். ஸோ நானும் வந்து ஒரு ஒரு வருஷம் ஹெர்பல் மெடிசன் கோர்ஸ் பண்ணேன், அதனால தான் நான் இதை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். அந்த ஹெர்பல் இருக்கக்கூடியது வந்து செம்பருத்தி வந்து ஓகே, அது வந்து அவங்க போட்ட என்ன எல்லா பெனிஃபிட்ஸுமே அதில் இருக்குதான், அவங்க தப்பாக எதுவுமே போடலை. மேபி வந்து அவங்க ஏதாவது ஒரு பிராண்டை வந்து ப்ரொமோட் பண்ணி பண்ணியிருப்பாங்களா இருக்கலாம். அது வந்து இருக்கலாம், அவங்க அவங்க விருப்பம், அவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க, அதில் வந்து நம்ம தலையிடணும் அவசியம் கிடையாது. ஆனால் அவங்க போட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து கரெக்டான விஷயங்கள் தான் போட்டிருந்தாங்க, தப்பான விஷயங்கள் கிடையாது. இவர் என்ன சொல்கிறாரு, இவர் ஒரு அலோபதி டாக்டராக இருக்கிறதுனால இதுவெல்லாம் வந்து ப்ரூவே ஆகலை, ப்ரூவ் ஆகாத ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்போஸ் பண்ணி ஒரு ட்வீட் போடுறாரு. இதுக்கு வந்து நயன்தாரா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ அந்த போஸ்ட் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. அது டெலீட் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு இடியட் கிட்ட போய் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, பண்ணால் அவங்க லெவலுக்கு நம்மளை இழுத்துருவாங்க கீழே, அதுக்கப்புறம் அவங்க நம்மளுக்கு மேலே ஏறி போய் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டுட்டு இவங்க ஏற்கனவே போட்டிருந்த அந்த ரிப்ளை பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த டி ட்வீட் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து அது பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் ஏன் வந்து அங்கே போய் வந்து பார்த்து அதை ரிப்ளை பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. மேபி ஏற்கனவே சோசியல் வெப்சைட்டில் கொஞ்சம் ஃபேமஸான ஒரு டாக்டராக தான் இருக்கார். இருந்தால் கூட நீ வந்து அலோபதி தான் பெருசு அப்படின்னா நீ அலோபதியை வச்சுட்டு போ, அதுக்காக ஆயுர்வேதா வந்து குறை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சமந்தா போட்ட போஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு எல்லாருக்கும் ஒத்துக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடை பற்றி நம்மளுக்கு தெரியாது. நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ண அந்த கை வைத்தியம் அப்படிம்பாங்க பற்றி, அது வேணால் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குமே தவிர இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடெலாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் கூட அதையும் வந்து ஒரு டாக்டர் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களா வந்து சும்மா வந்து எடுத்துக்கல. அல்டர்னேட் மெடிசின் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கக்கூடிய டாக்டர், அல்டர்னேட் மெடிசின் அப்படிங்கிறது இப்போ டெவலப் ஆகிட்டு வருது. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது தப்பான போஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே நம்மளும் ஓ நம்மளும் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓடி போய் கடையில் போய் ஹைட்ரஜன் பெராக்சைடை வாங்கிட்டு வந்து நெபுலைசர் வாங்கிட்டு வந்து நம்ம அதில் ஊற்றி நம்ம அப்படியே எடுத்துக்க போகிறது கிடையாது. யாரும் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு ஏதாவது வியாதினா நம்ம டாக்டருக்கு தான் போக போகிறோம். அல் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து அலோபதி மட்டும்தான் இருக்குது. யாருமே வந்துட்டு எடுத்த உடனே ஆயுர்வேதாக்கு போகிறது கிடையாது. ரொம்ப வியாதி முத்தி போனதுக்கப்புறம் அலோபதி கைவிட்டதுக்கு அப்புறம் தான் ஆயுர்வேதாக்கு வர்றாங்க. சமீபத்தில் வந்து நம்மளுடைய நடிகர் அரவிந்த் சாமி அவர்களுடைய பேட்டியை கூட ஒன்று பார்த்துருந்தேன். அவருக்குமே வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வரும்போது ஆரம்பத்தில் அலோபதியில் தான் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் அவருக்கு வந்து அலோபதியில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை வரும் பொழுது அவர் ஆயுர்வேதாக்கு தான் வந்தார். ஆயுர்வேதாவில் வந்து அவருக்கு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்யூர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. இதை வந்து அவரே வந்து அவருடைய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்படி வந்து நம்ம பார்த்தோம், நம்ம லைஃப்லேயே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம பார்க்க முடியும். அலோபதியில் வந்து எனக்கு சரியாகலை, நான் ஆயுர்வேதாக்கு போனேன் அங்கே சரியாச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுடைய மருத்துவத்தை நம்ம இழந்துட்டோம். அதனால வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு மருத்துவம் வந்து இங்கே வந்து கொடி கட்டி பறந்துட்டுருக்கு. அவ்வளோதான் விஷயம். வந்து தமிழர்கள் நம்ம நிறைய விஷயங்களை காப்பாற்ற மறந்துட்டோம் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்துட்டு இந்த ஃபேஷன் அப்படின்னு சொல்கிறாங்களே, மாடர்ன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இதை நோக்கி நம்ம போகும் பொழுது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மருத்துவம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அப்படின்றது எல்லா விஷயத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா இழந்துக்கிட்டே வரோம். இன்னும் இழக்காமல் இருக்கிறது இந்த பேச்சு வழக்கில் இருக்கிற இந்த தமிழ் மட்டும்தான். அதையும் என்னைக்கு இழக்க போகிறோம்னு தெரியல. ஏன்னா தத்து எடுக்கிறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வேண்டாத ஒரு விஷயம் யாரோ ஒருத்தருக்கு பெரிய விஷயமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் தமிழும் இப்போ ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, எங்கேயோ போயிட்டேன், டாபிக் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிடுச்சு. அதாவது என்ன அப்படின்னா, சமந்தா போட்ட ஒரு அந்த போஸ்ட் வந்து மேபி அது ராங்காக இருக்கலாம். ஏன்னா வந்து அமெரிக்கன் அசோசியேஷன்லாம் இதில் வந்து தடை செஞ்சுருக்காங்க அப்படி இப்படின்லாம் போஸ்ட்லாம் போட்டிருக்காரு அந்த டாக்டர். ஸோ அது தப்பாக இருந்தால் அதை சொல்ல வேண்டிய விதத்தில் அவர் சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி வந்து எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. ஒரு டாக்டராக இருந்துட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் பேசியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அண்ட் நயன்தாரா போஸ்ட்டுக்கு வந்து இவர் சொன்னது டோட்டலி ராங். ஏன்னா வந்துட்டு இது ப்ரூவே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்து சொல்கிறாரு. அலோபதியில் இருக்கீங்க, அவ்வளோ படிச்சிருக்கீங்க, ஒரு செம்பருத்திக்கு என்னென்ன குணங்கள் உண்டு அப்படிங்கிறது கூட இது ப்ரூவ் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது விஷயம் தெரியாதவங்களா இருப்பீங்க, இல்லை எவ்வளோ வந்து அலோபதிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் வந்து உங்களுடைய போஸ்ட்ல இருந்து தெரியுது அப்படிங்கிறது தான். இது ரெண்டு விஷயந்தான் இப்போ வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்தது. சரி, அதை பற்றி நம்ம ஒரு கருத்து தெரிவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசினேன். ஸோ இதை பற்றி நீங்கள் ஏதாவது கமெண்ட் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெட்டி பெட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா பாய்.